பேரவைத் தலைவர் அவர்களே தற்போது அரசின் பரிசீலனையில் ஏதும் இல்லை உறுப்பினர் கே பி முனிஷா பேரவைத் தலைவர் அவர்களே தமிழ் மொழியில் அழிந்து வரும் நிலையில் இருந்த பண்டைய தமிழ் இலக்கியங்களை தமிழ் தாத்தா ஓ சாமிநாத ஐயர் இருபதாம் நூற்றாண்டில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகளை தமிழகம் முழுவதும் அலைந்து கண்டுபிடித்து அதேபோல எழுத்து பிரதிகளையும் கண்டுபிடித்து தொண்ணூறு நூல்களுக்கு மேலாக பதிப்பகம் செய்தார்கள் அந்த காலத்தில் ஒரு புத்தகத்தை பதி பதிப்பகம் செய்வது என்பது பொருளாதார ரீதியாக ஒரு தமிழறிஞருக்கு இயலாத காரியம் அந்த நிலையில் தமிழ் தமிழ்தாத்தா ஓவிய சாமிநாதையர் கல்விமான்கள் செல்வமிக்க மிக்க கல்விமானிடத்திலே சென்று அவரிடத்திலே ஒப்பந்தம் போட்டார் அப்படி ஒப்பந்தம் போடுகின்ற பொழுது பல செல்வந்த இடத்தில் செல்கின்ற பொழுது அவர் பல இடங்களில் அவமானப்பட்டிருக்க வேண்டும் அப்படி அவமானப்பட்டு இருந்தாலும் கூட தாய்மொழியாம் தமிழுக்காக அந்த அவமானத்தை ஏற்று தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நூல்களை பதிப்பித்து இன்று நாம் வாசிப்பதற்குரிய புதிய இலக்கியத்தை தாத்தா ஓ சாமிநாதையர் கொண்டு வந்திருக்கிறார்கள் அவரை போற்றுகின்ற விதமாக கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அன்றைய முதலமைச்சராக இருந்த இதயதேவம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இவருடைய திருப்பெயரால் விருதுகளை அறிவித்தார்கள் தமிழ் புலவர்களுக்காக விருதுகளை அறிவித்தார்கள் அப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு தொழில் புலவருக்கு அவருடைய பிறந்த நாளில் அதாவது பிப்ரவரி திங்கள் பத்தொன்பதாம் நாளில் இலக்கியத்தினுடைய மறுமலர்ச்சி நாளாக அறிவிக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருந்தேன் மாண்மிகு அமைச்சரவர்கள் மீண்டும் அதை பரிசீலிப்பார்களா என்பதை மாண்மீக பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்மிக அமைச்சரிடத்திலே கேட்க விரும்புகிறேன் அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே உறுப்பினர் அவர்கள் சொன்ன கருத்துகள் அதே போல தமிழ் தாத்தா உ எஸ் அவருடைய தமிழ் பணிகள் குறித்தும் இங்கே மிக வழக்கமாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் அது வரவேற்கத்தக்க ஒன்று ஏற்றுக்கொள்கிறோம் துறையின் சார்பில் இருந்தாலும் நம்முடைய இலக்கிய நாளாக மறுமலர்ச்சி நாளாக அறிவிக்கப்படுமா என்று கோரியிருக்கின்றார்கள் ஏற்கனவே அது சம்பந்தமாகவும் மாண்பிகு உறுப்பினர்கள் அவைக்கின் கவனத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள் மாண்பு முதலமைச்சரோடு கலந்து பேசி வரும் காலத்தில் அது குறித்து பரிசீலித்தார் கே பி மனுஷா பேரவைத் தலைவர்களே இலக்கிய அதாவது தமிழ் தாத்தா ஊவிய சாமிநாத ஐயர் இந்த தமிழுக்காக தன்னை எப்படி அர்ப்பணித்துக் கொண்டார் என்பதற்கு இங்கு ஒரு விளக்கம் சொல்ல விரும்புகிறேன் அவர் திருவாதுரை ஆதீனத்தில் கல்வி கற்பதற்காக செல்கிறார் இவருடைய பெற்றோர்கள் வைத்த பெயர் வெங்கட்ராமன் வைணவ பெயர் திருவாடுதுறை ஆதீனம் என்பது சைவ சித்தாந்தத்துக்குரியது அதனால் அங்கே செல்கின்ற பொழுது தான் வைணவன் என்ற காரணத்தினால் அந்த திருவாடுதுறை ஆதீனத்தில் எங்கே சேர்க்க மாட்டார்கள் என்பதற்காக தமிழ் கற்பதற்காகவே தன்னுடைய பெயரை வெங்கட்ராமன் என்ற பெயரை சாமிநாதன் என்ற பெயரை சைவ பெயராக மாற்றி அந்த திருவாரூர் ஆலயத்திலே மீனாட்சி சுந்தரத்திலே பாடம் பயின்றவர் அப்படி பாடம் பயின்று சீவக சிந்தாவினுடைய நூலை உருவாக்குகின்ற பொழுது பழையில்லாமல் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சமண கல்வியாளர் சென்று அவர்களிடத்திலே விளக்கம் கேட்டு கேட்கின்ற பொழுது அன்று அவரோடு இருந்த சைவத்திலே ஈடுபாடு உடையவர்கள் சமண இடத்திலே நீங்கள் எப்படி போய் கேட்கலாம் என்று கேள்வி கேட்ட பொழுது எனக்கு தமிழ்தான் முக்கியம் தமிழ் பணிதான் முக்கியம் மதம் முக்கியம் இல்லை என்று அப்பொழுதே சொன்னவர் இவர் சுவாமிநாத ஐயர் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த இடத்திலே இருந்த அவருக்கு இந்த அவருடைய பிறந்த நாளை மீண்டும் முதலமைச்சரத்திலையும் நான் கோரிக்கை வைக்கிறேன் மீண்டும் அவருடைய பிறந்த நாளை இலக்கியத்தினுடைய மறுமலர்ச்சி நாளாக அறிவிப்பார்களா ஏனென்று சொன்னால் தமிழுக்காக இருக்கின்ற இயக்கம் திராவிட இயக்கம் அந்த திராவிட இயக்கத்திலே இருந்த இதய தேவ் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இவருடைய திருப்பெயரிலே விருதை அறிவித்திருக்கிறார்கள் இந்த இயக்கம் இதை அறிவிக்குமா என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு அமைச்சர்களை கேட்க விரும்புகிறேன் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே தமிழ் தாத்தா உவேசா அவர்களை பற்றி இங்கே மாண்பு அவர்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொன்னார்கள் முழு கருத்துக்களும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு நிச்சயமாக இந்த துறையின் சார்பில் அவருக்கு மரியாதை செய்கின்ற வகையில் நிச்சயமாக வரும் காலத்தில் அதுக்காக அரசு பரிசீலிக்கும் அதே நேரத்தில் ஆண்டுதோறும் அவருக்கு மாநில விழாவாக அரசு விழாவாக அவருடைய பிறந்தநாளை நாம் கடைப்பிடிக்கின்றோம் சென்னை கடற்கரை சாலையில் உள்ள அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கிறோம் மாண்புக்கு உறுப்பினர்கள் சொன்னது போல அவருடைய பெயரில் தமிழ் புலவர்களுக்கு விருது வழங்குகிறோம் அதே போல இன்றைக்கு அவருடைய வாழ்நோ பிறந்த ஊரான உத்தமநாதபுரத்தில் அவருடைய வீடு சிறப்பாக அரசின் சார்பில் பராமரிக்கப்படுகிறது தொடர்ந்து உறுப்பினர்கள் பல்வேறு தகவல்கள் இங்கே சொல்லியிருக்கின்றார்கள் முழுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தான் முதலமைச்சரோடு கலந்து பேசி எதிர்காலத்தில் பரிசெய்னர்கள் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள மாண்புமிகு உறுப்பினர் திரு கே பி முனுசாமி அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்து அந்த துறையினுடைய அமைச்சர்கள் விளக்கம் எடுத்து டாக்டர் ஊ வே சாமிநாதன் பிறந்தநாளை தமிழ் இலக்கிய ஒருமணிச் நாளாக கொண்டாட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் முதலமைச்சரும் பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் அவருடைய கோரிக்கையேற்று நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டங்களில் தமிழ் இலக்கிய நாளாக அது கொண்டாடப்படும் என்பதை நான் உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் நம்முடைய துணை சபாநாயகர் பிச்சாண்டி அவருடைய பிறந்தநாள் என்று அவருக்கினுடைய வாழ்த்துக்களை உங்கள் சார்பில் தெரிவித்துள்ளேன்